நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் மெடிசனுக்காக உதவ வந்திருக்கிறோம். ஹாய், தெரியுது பாருங்களேன் உங்களுக்கு. நம்ம பர்சனலாக நிறைய டைம் வந்து மீட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஹாய், என்ன பண்ணுறீங்க? தெரியுது, கண்டுபிடிச்சிட்டாங்கம்மா.
ராசமே யோசமே நாரு நார் தங்கம் நாரு பாரு.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்தோம். சரஸ்வதி அக்கா வந்து டாய்லெட் போயிட்டாங்க. அம்மா க்ளீன் பண்ணட்டும், அப்புறமா இது பண்ணலாம். ரொம்ப கஷ்டம்தாங்க அவங்களுக்கு. வந்து இப்போ தொடர்ந்து மெடிசன் சாப்பிட்றதுனால தொ ஒரு நாளைக்கு மூணு நாலு வேளை டாய்லெட் போயிடுறாங்க.
சாப்பிட்டியான்னு கேளுங்க.
சாப்பிட்டீங்களா சரஸ்வதி? ஆ, என்ன
ம்ஹும். இன்னும் இருந்துக்கு.
பக்கத்தில் ஒரு வேலைக்கு மருந்தடிக்கிறதுக்காக அம்மா போயிருந்தாங்க. நர்சரி தானம்மா?
ஆமாங்க நர்சரி.
பக்கத்தில் ஒரு நர்சரி இருக்குது, வீட்டு பக்கம், வீடு ரொம்ப பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஓடி ஓடி வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மா போயிருக்கிறாங்க. அக்காவோட மெடிசனுக்காக தான் உதவ வந்திருக்கிறோம். ஆஸ்திரேலியா சகோதரி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து, ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ரெண்டரை வருஷமாக பத்தாயிரம் கொடுத்து உதவிட்டு வராங்க. அது நம்ம பல பேருக்கு நம்ம போய் சேர்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு மாதம் யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு தான் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு மாதம் உதவிட்டுருக்குறோம். ஏன்னா மெடிசன் இருந்தால் தான் இவங்களால் இருக்கவே முடியும்.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்கண்ணா.
சரி சரி அம்மா, ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
சரி.
ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ஏ அவங்க பேர் என்ன பேருங்க?
அவங்க பேர் லாவண்யா அம்மா.
லாவண்யா.
ஆமாம், ஆஸ்திரேலியாங்கிற ஒரு நாட்டில் இருக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ அக்காவோட மெடிசனுக்கு இப்போ அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க சரிங்க. ராவணியாளுக்கு நன்றி. நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு ஒரு உதவி ஆஸ்பத்திரிங்களா?
ஹாஸ்பிட்டல் என்னம்மா சொன்னாங்க? ம்
அது வந்து சளிதான், ஒன்றும் பண்ணாதுங்க. அந்த டானிக்கு மாத்திரை கொடுக்குறோம்.
ம்
அது வந்து வேறு வேலைக்கு சோத்தை ஊட்டி விட்டு கஞ்சி கஞ்சி காட்டி விட்டு கொடுக்க சொன்னாங்க.
சரி.
ஒரு மூணு நாள் கொடுத்து
ஒரு டைம் இவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் அஞ்சாயிரம் வேணும், ஃபைவ் தௌசண்ட் வேணும்.
வண்டி
ஹாஸ்பிட்டலே ரெண்டு ரூபாயிரம், வண்டி செலவு ரெண்டு ரூபாயிரம். ஆனால் அஞ்சு ரூபாய் இல்லாமல் ஃபைவ் தௌசண்ட் இல்லாமல் போகவே முடியாது.
ராவணியா என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு உதவுறீங்க. என் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நூறாண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி, மகராசியாக இருக்கணும் அவங்க.
அப்பா எங்கம்மா போயிட்டாரு?
அப்போ இந்த தள்ளு வண்டிக்கு என் பிள்ளைகள தூக்க முடியலைங்க. இப்போ நம்ம எனக்கும் வயசாக வயசாக தூக்க முடியல. தள்ளு வண்டிக்கு சொல்கிறதுக்காக போய்க்கிறாங்க.
எழுதி விட போயிருக்கிறாங்களா? சரி, தள்ளு வண்டியில் உட்காந்துப்பாங்களா?
உட்கார வச்சுங்க அப்படி தள்ளிட்டு போகிற மாதிரி வீல் சேர் மாதிரி
முன்னால முன்னா முன்னால முன்னால வருவாங்களே, ஸ்டெடியா உட்காந்துப்பாங்களா?
உக்காந்துக்குவாங்க. சேரில் உட்கார வச்சாலும் உட்காந்துக்குவான்.
அதுல பெல்ட் இருக்குதும், ஒரு பெல்ட் மாதிரி.
ம் பெல்ட் இருக்கு முன்னாடி இப்படி போட்டு கட்டிக்கிற மாதிரி புறவை சுற்றி கட்டிக்கலாம்.
ம் அதான் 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 இருக்குது.
அப்புறமா அதை எடுத்துவிட்டு கொண்டு வந்து கட்டுக்குள்ள போட்டுக்கலாம்.
சரி சரி சரி. ஏதோ கொஞ்சம்
தூக்கிட்டு இங்கேருந்து பாத்ரூமுக்கு அவங்க கொண்டு போக முடியல.
ஒன்றும் பண்ண முடியல.
கஷ்டம்தாம்மா.
சொந்த பந்தம் கூட உதவுறது இல்லைங்க. ஒரு பத்து ரூபா வாங்க முடியல, ஒரு அஞ்சு ரூபா அந்த ஆஸ்பத்திரி செலவுக்கு. நீங்களும் அந்த அளவுக்கான ராவணியா எங்களுக்கு இந்த அளவுக்கு வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு உதவுறீங்க. என் மவளுக்கு நீங்கள் நூறாண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும்மா.
ம்.
மூணு பேர் நாங்கள் பிள்ளை தான் மூணு பேர். யாருமே சொந்த பந்தம் வந்து யாருக்கும் பதினஞ்சு வயசு அந்த பிள்ளைக்கு ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு நம்ம கஷ்டமே, நம்ம கையில் காசு இல்லைன்னா கூட கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி. நீங்களாம் வெளிநாட்டிலேருந்து என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு நீங்கள் உதவுறீங்க சாமி. நீங்கள் நூறாண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி. என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்க்குறீங்க பண்ணுறீங்க. எங்கேருந்து எனக்கு என் பிள்ளைக்கு உதவுறீங்க. அதனால ஒரு தகுதியத்தில் அந்த பிள்ளைய வச்சுட்டு வேற நான் ஒரு விஷயம் நினைக்கிறது, இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் மருந்து ஊற்றி நாமளும் செத்து போயிடலாம்னு ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
ஐயோ வேண்டாம்மா.
எத்தனை நாளைக்கு கஷ்டப்பட்டு இப்படி தூக்கிட்டு தீரனே,
இப்போங்க இப்போ நான் வந்து ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு.
எத்தனை அதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு நீ பாரு சாயங்காலம் வந்து துவைக்கிறதுக்கு கூட ஒரு மூலையே கிடக்கு.
டாய்லெட் போயிட்டாங்க, எல்லாம் எடுத்து கழுவி தொடச்சி. இன்னும் பக்கத்தில் வைரமங்கலம் ஆறு இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆறு இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இல்லாட்டி தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்,
சோப் பவுட்ரு போட்டு புழிஞ்சிட்டு வந்து உங்களுக்கு டெட்டால்லாம் ஊற்றி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற பிள்ளைங்க கடையே கிடக்கிற பிள்ளைங்க நாத்தனாரி போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எத்தனை கஷ்டம் புண்ணு.
புண்ணு வந்துரும்மா. நீங்கள் இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கிறதுனால தான்
ஆ ஆனால் அந்த புண்ணு ரெண்டு தொடையிலையும் வந்தம்போது ரொம்ப கஷ்டம். சோறே என்னால் திங்க முடியாது, சோறே திங்க முடியாது.
சொல்கிறோம் நம்ம ஈஸியாக. இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவங்கள எல்லாம் தொடச்சி நீ பவுட்ரு போட்டு விட்டு அப்புறமா அந்த நாப்கின் மாதிரி கெ கட்டி விட்ருக்குறாங்க துணினாலேயே. அது என்ன கிழிஞ்ச கைலிகள்லாம் வச்சுக்கிறீங்களாம்மா? கிழிஞ்ச துணிகள்லாம் வச்சுப்பீங்களா?
ஆ ஆ இந்த வேட்டி கிழிச்சுக்குவோம், கிழிஞ்சு வேட்டி கிழிச்சுக்குவோம்.
அதை வச்சு சரி சரி சரி. அந்த இதெல்லாம் வந்துட்டு அந்த குழந்தைக்கு கட்டி விடுற மாதிரி கட்டி விட்டு எல்லாம் இவ்வளோ ஒன்றரை மணி நேரம் ஆச்சு பண்ணுறதுக்கு. என்ன இவ்வளோ சிரிப்பு?
இன்னும் சோறு ஊட்டியிருந்தா இன்னும் கிக்கிளி போட்டு சிரிப்பா. என் பிள்ளைக்கு உதவுன அவங்களுக்கு நன்றி. நல்லா வச்சிருக்கணும்.
சிஸ் ரொம்ப நன்றி.
என் மவளுக்கு இந்த அளவுக்கு நீ வெளிநாட்டுல இருந்து என் மவளுக்கு உதவுறிய, அதே சரி. நல்லா நூறாண்டு வயசு நல்லா இருக்கணும், மகராசியா இருக்கணுமா.
இப்போ நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு மெடிசனுக்கு மட்டும்தான் இதாக இருக்கும். ஏன்னா மெடிசன் போட்டால் தான், இல்லாட்டி பயங்கரமாக வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த யூட்ரஸ் ரிமூவ் பண்ணது இன்னுமே உள்ள இன்ஃபெக்ஷன் இருக்குது. மெடிசன் மட்டுமே பார்த்தீங்கன்னா four thousand four thousand five hundred வரும். மீதி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து டேட்ஸ் அந்த மாதிரி வாங்கிப்பாங்க.
சாப்பாடு திங்கிறியா?
நான் மெடிக்கல்லையே சொல்லிட்டேன்.
சோறு திங்கிறியா?
நான் அப்போலோ மெடிக்கலில் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம் சோறு திங்கிறியா?
டேட்ஸ் அந்த மாதிரி கரெக்டாக ஃபைவ் தௌசண்ட்க்கு கொண்டு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நன்றி sis.
சோறு ஊட்டிட்டா?
Thank you thank you so much Australia sis. அம்மா அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
சரி ம் கூப்பிட்றேங்க.
எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, சரிங்களா?
ரொம்ப கஷ்டமாக இருந்தால் சொல்கிறேங்க, ஃபோன் பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மா அதெல்லாம் ஃபோன்
இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்கிறீங்க சாமி. அவங்க நூறாண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு இந்த மூணு வருஷமா என் பிள்ளை இந்த எங்கே கண்டுபிடிச்சி இப்படி தேடிட்டு ஒடியாறீங்களோ. நான் நினைக்காத இருப்பேனா, கூப்பிடாத இருப்பேனா?
அதில் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, என்னோடய நம்பர் இருக்குது. Thank you sis. அம்மா விட்டு கிளம்புறேன். பாய் சரஸ்வதிக்கா, பாய்.
போயிட்டு வராங்களா? டாட்டா கொடுத்துரு.
தாத்தா
டாட்டா கொடுக்க மாட்டியா? டாட்டா கொடுக்க மாட்டியா? ம், சாப்பாடு வீட்டில் மயங்கி போயிட்டா.
அதான் அதான் அதான். நம்ம மாரப்பன் தாத்தாவை இரண்டாவதாக பார்க்க வந்துட்டோம். தாத்தா கோயிலில் தான் தர்மம் எடுத்து இந்த இடத்துல தான் தங்கியிருக்கிறாங்க. தாத்தா வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட், ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. தாத்தாவோட அயன் இன்ஜெக்ஷனுக்கு தான் நம்ம உதவ வந்திருக்கிறோம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் தாத்தா கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவார். இல்லாட்டி வந்துட்டு பிளட் வாமிட்டிங் இந்த மாதிரிலாம் வந்துடும். மாரப்பன் தாத்தா, உடம்பு எப்படி இருக்கு?
ம், என்னமோ அப்படியே இருக்குதுங்க. நான் எதுங்க மாற்றம் இல்லை. என்ன டாக்டருங்க எதுக்கு சக்தி உங்களுக்கு இல்லைங்க உடம்புல அப்படின்னு நான் நான்
ஆஹ் அதுக்கு தான் அயன் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
ஆ,
அது அயன் இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் கொஞ்சம் தெம்பு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்,
தாத்தா, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து ஒரு சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
ம், ஆ,
அவங்க பேரு லாவண்யா.
லாவண்யா.
ஆமா, அவங்க உதவி இருக்கிறாங்க. ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
லாவண்யா, நீங்க புள்ளுங்குட்டியோட கணவனோட தீர்க்க ஆயுசோட இருக்கணும். பெற்ற பிள்ளைகள் அஹ், கைவிட்டால் நீங்க எங்களுக்கு உதவி செய்கிறீங்களே எனக்கு. நான் உங்களை நம்பர் கொண்டு பாராட்டணுங்க. நல்லா இருக்கணுங்க.
தயவு செய்து பெற்றவங்களை கை விடாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பெற்றவங்க
தாத்தா எல்லாம் பாருங்க, இங்கதான் இதே இடத்துலதான் இருக்கிறாங்க. எல்லாமே தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே. நீங்க மாரப்பன் தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் தானே? அதனால தயவு செய்து ஆஹ் கைவிடாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆஹ் மாரப்பன் தாத்தா வந்துட்டு ரொம்ப முடியாம மெடிசன்
இப்போ பாருங்க, தண்ணிக்கு கூட ஒருத்தர் சொல்லி தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
தண்ணி கூட. சரி சரி சரி.
என்ன செய்ய முடியும்? இதுக்கு நம்மளால போக முடியும்.
எழுந்திருச்சு நடக்க முடியல, ரொம்ப தூரம் நடந்தா மூச்சு வாங்குது. ஆஹ் அந்த அயன் இன்ஜெக்ஷன் போட்டா ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்கு. ஒரு இன்ஜெக்ஷனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வருது. மூணு இன்ஜெக்ஷனுக்கு நம்ம இப்போ தாத்தாவுக்கு உதவ போகிறோம். சகோதரி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு தௌசண்ட் போட்டு மூணு இன்ஜெக்ஷனுக்கு நம்ம உதவுறோம். அவங்களே வந்து போட்டு விட்ருவாங்க. நம்ம மெடிக்கலில் மட்டும் நம்ம சொல்லி ஞாபகப்படுத்திட்டா போதும்.
லாவண்யா, இந்த மாதம் நீங்க வாங்க உதவி செஞ்சதுக்கு நன்றி- நன்றிங்க.
தாத்தா ஒரு சில டைம்ல மூச்சு விட கூட ரொம்ப சிரமப்படுவார். சரியான வந்துட்டு அவரால் ப்ரீத் பண்ணவே முடியாது. அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் கொஞ்சம் நல்லா ப்ரீத் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவுக்கு அந்த வீசிங், அந்த சளி ரொம்ப இதாகிக்கிறது. வெயில் டைம்ல பெருசா தொந்தரவு இருக்காதுண்ணா தாத்தா?
ஆமா. ஆனா வெயில் அதிகமானாலும் பேக் பண்ண முடியல.
தாக்கு பிடிக்க முடியறது இல்ல.
நான் இப்போ பாருங்க, துணி நினச்சி நினச்சி மேலே போட்டுக்கிறேன்.
மேலு போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க லாவண்யா, நீங்கள் வெளிநாட்டு இருக்கிறீங்க, ஏதோ முடிஞ்சா உங்களால் முடிஞ்சா ஒரு நாளைக்கு என்னை வந்து பாருங்களேன்.
உங்க அட்ரஸ் சொல்லுங்க தாத்தா, அப்பதானே வருவாங்க.
எந்த அட்ரஸ் எந்த அட்ரஸுக்கும் நான் இருக்கிற இடம் அட்ரஸ்.
ஏதோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் எனக்கு இடத்துல தான் நான் குடியிருக்கிறேன். எனக்கு வேறு பட்டா இடத்துல.
தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இடத்துல தாத்தா குடியிருக்கிறாங்கிறாங்க.
ஆ ஆமாம், இல்லைன்னு எனக்கு தனியாக பட்டா இல்லை இடத்துக்கெல்லாம் ஒரு நிமிஷம் போய் உட்காருக்க வழி இல்லை. நான் கவர்மெண்ட் இடம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே தான் உட்கார முடியும், வேறு வழி இல்லை.
அதான் உங்க வீடு என்ன தாத்தா?
அதுதான் என் வீடு கீடு எல்லாமே.
சீஸ் ரொம்ப சந்தோஷம் தாத்தாவோட மெடிசனுக்கு உதவுனதுனால. மெடிசன் அவர் தர்மம் இவ்வளோ நாள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாத வரைக்குமே மெடிசனுக்கு தர்மம் எடுத்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மெடிசன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் தர்மம் எடுக்க காசு எல்லாமே மெடிசன் தான். என்ன தாத்தா, மாத்திரை மருந்து தான் வாங்குறது.
எங்கெங்க இந்த கோயில் வேறு எப்படி இப்படின்னு பண்ணி இப்போ ஜனங்களும் வர மாட்டேங்குது.
வரமாட்டாங்கிறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு தாத்தா இப்ப கிடைக்குது?
எனக்கு இன்னைக்கு என்ன ஒன்று, இன்னைக்கு என்ன
எதுவுமே கிடைக்கல, ஒரு டீ கூட வரல.
ம்
அடடா.
ராவணியா, நீங்கள் உதவி செய்யலன்னா நான் எதுவுமே செய்ய முடியாதுங்க. ம் நீங்கள் ஏதோ நல்ல நேரத்துக்கு எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நான் உங்களை நம்புறதுக்கு பாராட்டணுங்க.
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. தாத்தா சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஏன்னா இந்த இந்த மாதம் நீங்கள் உதவலைன்னா தாத்தாவால் எதுவுமே பண்ண முடியாது.
எனக்கு நீங்கள் உதவி செஞ்சதுக்கு நன்றிங்க. நீங்கள் நல்லா இருக்கணுங்க.
Thank you sis, thank you so much. நான் தாத்தாவுக்கு இப்போ கையில் செலவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு மீதி அமௌண்ட் வந்து செந்தூரா மெடிக்கலில் கட்டிடுங்க. நான் ஒவ்வொரு டைமும் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணிவிட்டு அங்கே வந்து தாத்தாக்கு இந்த இடத்துல வந்து இன்ஜெக்ஷன் போட்டு விட்ருவாங்க. நான் தாத்தா விட்டு கிளம்புறேன். Thank you sis.